Bigg Shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாற்றை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் அற்புதமான ஒரு நாயனாருடைய வாழ்க்கை வரலாற்றை சிந்திக்கவிருக்கின்றோம். பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளாலேயே பாராட்டப்பட்ட ஒரு அற்புதமான நாயனார். இந்த நாயனார் பாண்டி நாட்டிலே அவதரித்தவர். பாண்டி நாட்டிலே புதுக்கோட்டையிலே மணமேற்குடி என்று சொல்லக்கூடிய அற்புதமான திருத்தலத்தில் பிறந்தவர். இவர் பிறந்து ஒரு சிறந்த கல்வியில் சிறந்தவராகவும் ஒரு அமைச்சர் பதவிகளுக்கு உண்டான அத்தனை தகுதிகளையும் பெற்றதனாலேயே பாண்டிய அமைச்சரவையில் தலைமை அமைச்சர் பணி இவருக்கு கிடைக்கிறது. இந்த பணியை சீரும் சிறப்புமாக செய்தவர் இந்த நாயனார். இந்த குலச்சிறை நாயனார் ஒரு சைவ குடியிலிருந்து பிறந்தவர். அதனாலேயே இந்த மன்னன் என்ன சொன்னாலும் வந்து தலை அசைத்தவர் தான். ஆனாலுமே கூட இந்த மதுரை பாண்டிய நாடு இப்படி எத்தனையோ சிவபெருமானுக்கு தொண்டுகளை எல்லாம் செய்த ஒரு நாடு. இந்த நாடு இப்போது இப்படி சமண மதத்திற்கு ஆட்பட்டு சமணர்களுடைய அத்தனை அடாவடிகளுக்கும் இந்த நாடு துணை போகிறதே, இந்த மன்னனும் துணை போகிறாரே என்று மிகுந்த வருத்தத்தோடு தம்முடைய பணியை செய்து வந்தவர். அப்படி செய்து கொண்டே இருக்கிற போது இந்த மன்னனுடைய மனைவி மங்கையர்க்கரசியார். இவங்க சோழ நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி. சோழ நாடுன்னு சொன்னாவே போதாதா சிவபக்திக்கு? சோழ நாடு அப்படின்னாவே சோறு உடைத்துன்னு சொல்லுவாங்க. சோறு அப்படிங்கிறது நெல் அப்படின்னு ஒரு பொருள், இன்னொரு பொருள் முக்தி. சோழ நாட்டில் எந்த இடங்களில் கால் வைத்தாலும் சிவாலயங்கள், கால் வைத்த இடத்திலெல்லாம் முக்தியை கொடுக்கக்கூடிய சிவாலயங்கள் இருந்ததுனாலே அது சோறு உடைத்து அப்படின்னு ஒரு பெயரை வந்து பெற்றிருக்கக்கூடிய ஒரு நாடு. இந்த நாட்டிலே பிறந்து வளர்ந்து பாண்டி நாட்டிற்கு திருமணமாகி போனவர் தான் இந்த மங்கையர்க்கரசியார். இந்த மங்கையர்க்கரசியார் எப்படியாவது தன்னுடைய கணவரை சைவ மதத்திற்கு மாற்ற வேண்டும், இங்கே சைவம் வந்து தலைக்க வேண்டும், இங்கே ஞான சம்பந்தருடைய தமிழ் ஒலிக்க வேண்டும் சொல்லி அமைச்சரிடத்திலே வேண்டாங்க. அப்படி அமைச்சர் கேட்ட உடனே அமைச்சர் சொல்றாரு, ஞான சம்பந்தரை நான் வந்து எங்கிருந்தாலும் இந்த மதுரைக்கு அழைத்து வருகிறேன் அப்படின்னு சொல்லி அமைச்சர் வந்து மங்கையர்க்கரசியாரிடமிருந்து விடை பெற்று புறப்பட்டு நேரடியா ஞான சம்பந்த பெருமான் இருந்த இடத்திற்கு போறாங்க. இந்த ஞான சம்பந்தரையும் அப்பரையும் ஒரே இடத்தில் வைத்து சந்திக்கிறார் குலச்சிறையார். இந்த குலச்சிறையார் போன உடனேயே மதுரையில இப்படியெல்லாம் நடக்கிறது, சமணர்களுடைய தாண்டவம் வந்து தலைவிரித்து ஆடுகிறது, எப்படியாவது மதுரையில் மீண்டும் வந்து சிவ ஒளி கேட்க வேண்டும், சைவ அடியார்களினுடைய பாடல் பாடக்கூடிய ஒளி கேட்க வேண்டும், சைவ தமிழ் ஒலிக்க வேண்டும்னு சொல்லி ஞான சம்பந்தரிடத்துல இந்த குலச்சிறையார் வேண்டார். அப்படி வேண்டுகிற போது நாவுக்கரசரை தடுக்கிறார். என்ன காரணம்னா, இப்போ நாளும் கோளும் சரியாக இல்லை, அதனால் செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஞான சம்பந்தரை வந்து தடுக்கிறாரு நாவுக்கரசர். அப்படி தடுக்கிற போது குலச்சிறையாருக்கு மிகுந்த வருத்தம் உண்டாகுது. ஏன்னா ஞானசம்பந்தன் முதலிலேயே வரலன்னு சொன்னவர். ஏன்னா இருவரும் சேர்ந்து பணிகள் செய்து கொண்டிருக்கக்கூடியவர். அங்க வந்து உழவார பணி செய்து கொண்டிருக்கிறார் அப்பர். அவருக்கு உதவியாக ஞானசம்பந்தரும் ஒரு இடத்தில் தங்கி இருக்கிறார். இப்ப திடீர்னு போய் குலச்சிறையார் கேட்ட உடனே விட்டுட்டு வர முடியாது அப்படின்றதுனால முதலில் மறுக்கிறார். அப்ப மீண்டும் மீண்டும் குலச்சிறையார் கேட்ட உடனே சரி வருகிறேன்னு சொல்லி சம்மதிக்கிறார். ஆனா நாவுக்கரசர் வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால இப்போ மீண்டும் வருத்தத்திற்கு உள்ளாகிறார் குலச்சிறையார். நாளும் கோளும் சரியில்லை, அதனால் செல்ல வேண்டாம்னு நாவுக்கரசர் சொன்னதை வந்து ஞானசம்பந்தர் என்ன சொல்றாருன்னா, அப்பரே எமக்கு வந்து அப்பா போன்றவர், அப்பா போன்று இருந்த காரணத்தினாலே எனக்கு எந்த தீங்கும் வரக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கிறீங்க. இருந்தாலும் இந்த கோள்களை எல்லாம் ஆட்சி செய்யக்கூடியது யார்? நம்முடைய வேதநாயகனாகி சிவபெருமான் தானே. வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட நீலகண்டன் ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்லவே அப்படிங்கிற அற்புதமான பதிகத்தை பாடுறாரு. அதாவது இந்த கோள்கள், நவ கோள்கள் சிவபெருமானுடைய திருவடியை தாங்கி இருக்கக்கூடிய எந்த அடியாரையும் எதுவும் செய்யாதுன்னு சொல்லி இப்படி அற்புதமான பதிகத்தை பாடி அங்கிருந்து வந்து மீண்டும் மதுரையிலே தெய்வத்தமிழை ஒலிக்க செய்கிறார் ஞானசம்பந்தர். அப்படி ஒலிக்க செய்த பிறகு பாண்டிய மன்னன் இந்த கூன் பாண்டியனாக இருந்தவனை நின்ற சீர் நெடுமாறனாக ஆக்குகிறார். அவனுக்கு ஏற்பட்ட இந்த கூன் நோயை வந்து போக்குகிறார் ஞானசம்பந்தர். அதன் பிறகு மதுரை முழுவதும் சைவத்தமிழ் ஒலிக்கிறது. அதன் பிறகு ஞானசம்பந்தருடைய அருளாலேயே இந்த குலச்சிறை நாயனாரும் சிவபதம் அடைகிறார். சிவபதம் அடைந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரிசையிலே இவருக்கும் ஒரு இடம் கிடைக்கிறது. இப்படி இந்த அற்புதமான நாயனார் வரலாற்றை சேக்கிழார் முடித்திருக்கிறார். மீண்டும் ஒரு அடுத்த நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாற்றில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Bigg Shots ஆன்மீக சேனல். நன்றி, வணக்கம்.